படக்குழுவினர், ரசிகர்கள், தீயணைப்பு வீரர்கள் என அனைவருமே மிகவும் பரபரப்போடு அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 15வது மாடியின் விளிம்பில் நின்று கொண்டு இயக்குனரின் கட்டளைக்காக காத்து கொண்டிருக்கிறார் Jackie Chan. கேமரா இயங்க தயாராக இருக்கிறது. இன்னும் சில நொடிகளில் அந்த உயரத்திலிருந்து ஜாக்கி சான் அவர்கள் குதித்தாக வேண்டும். யாரும் பார்த்திராத சண்டை காட்சியாக இது அமைய வேண்டும் என்கிற ஆவல் ஜாக்கி சானின் மனதில் நிரம்பி வழிகிறது. இந்த சண்டை காட்சி பரபரப்பாக பேசப்பட வேண்டும், விறுவிறுப்பாக பிரமிப்பாக அமைய வேண்டும், அதிரடியாக மெய் சிலிர்க்கும்படியாக இருக்க வேண்டும் என்பது ஜாக்கி சானின் எண்ணம். ஒவ்வொரு காட்சியையும் காணும் படக்குழுவினரும் ரசிகர்களும் மிரள வேண்டும். அப்போதுதான் திரை அரங்குகளில் காண்போரின் ஆரவாரம் விண்ணை பிளக்கும். சைனா டிராமா அகாடமியில் பயிற்சி அளித்த மாஸ்டர் சொன்னது ஜாக்கி சானின் செவிகளில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஆபத்தான சண்டை காட்சிக்கும் எவன் ஒருவன் தயாராக இருக்கிறானோ அவனே dragon tiger. தான் ஒரு டிராகன் டைகராக மாற வேண்டும் என்கிற ஆசை வளர்ந்து வளர்ந்து வெறியாக உருவெடுத்து தன் கண்முன்னே நிழலாடுகிறது. எந்தவித பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இல்லை. கரணம் தப்பினால் மரணம். செய் அல்லது செத்துமடி என்கிற வைராக்கியம் அவரது மனதில் வைரம் பாய்ந்திருக்கிறது. முறைப்படி எடுத்துக்கொண்ட பயிற்சிகள், வகுத்து கொண்ட சீரான திட்டம் மனக்காட்சியாக ஓடுகிறது. படப்பிடிப்பு தளமோ குண்டூசி விழுந்தால் கூட கேட்கும் அளவுக்கு நிசப்தமாய் மாறியிருக்கிறது. இயக்குநரிடமிருந்து கட்டளை பிறக்கிறது. Camera rolling, action. ஓ என்று அலறியபடி மாடியிலிருந்து ஜாக்கி சான் காற்றை கிழித்து கொண்டு சுழன்று சுழன்று ஒரு விமானம் தாறுமாறாக சுழன்று விண்ணிலிருந்து விழுந்து தரையில் குத்தி நிற்பது போல் விழுந்த வேகத்திலேயே எழுந்து நின்று எதிரியை தாக்கும் கோணத்தில் கைகள் இரண்டையும் ஆயுதமாக்கி நிற்கிறார் ஜாக்கி சான்.
திகிலோடும் பரபரப்போடும் நின்று கவனித்த படக்குழுவினர் மகிழ்ச்சி பொங்க குதித்து கைகள் தட்ட, ரசிகர்கள் விண்ணதிர விசில் அடிக்க, எவனொருவன் சாதிக்கிறானோ அவனே மதிக்கப்படுகிறான் என்கிற மந்திரத்தை அனுபவித்து உள்ளம் மலர்கிறார் Jackie Chan.